இந்த விளையாட்டினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வாழ்க்கை என்பது ஏற்ற இறக்கங்கள் நிறைந்தது. இதுதான் முக்கியம். நம்மளை அறியாமல் நமக்கு ஒரு உயர்வும் வரலாம், நம்ம எதிர்பாராத நேரத்தில் நாம் வந்து சறுக்கியும் விழுகலாம். இது மனித வாழ்க்கையினுடைய இயல்பு. அதாவது உயர்ந்தால் மகிழ்ந்தோம், தாழ்ந்தால் வருந்தியும் வாழ்ந்தா நம்முடைய வாழ்க்கை இனிமையாக இருக்காது. இதை பிள்ளைகளுக்கு சொல்லித்தரதுக்காகத்தான் இந்த மாதிரியான ஒன்றை வைத்திருக்காங்க. இது விளையாடுறப்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் யாராவது அந்த பாம்பில் இறங்கிட்டா உட்காந்துருக்க எல்லாரும் ஆயின்னு கை தட்டுவாங்க. அதாவது என்னென்னா, நம்மோடு இருக்கவே இறங்கிட்டான்னா அதில் ஒரு சந்தோஷம். அப்புறம் அவன் ஏறி வருவான். சில நேரங்களில் மேலே போயிட்டுங்க அங்கே ஒரு பாம்பு அப்படியே கொண்டு வந்து கீழே விட்டுரும். இவையெல்லாம் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். இந்த ஏற்ற இறக்கங்களை நம்முடைய மனதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன பாதியில் நின்று போச்சு பார்க்குறீங்களா? மேலும் காண கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்க.